ஸோ நித்யானந்த ஜாதகம் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நித்யானந்த ஜாதகம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிஸ்டத்தை சொல்கிறாங்க. அவர் வந்து 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 1978வது வருடம் இப்போ இரவு 12:35 பிறந்தாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஒருத்தர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை 1ஆம் தேதி இரவு பிறந்தாரு, 1ஆம் தேதி இரவுனா 2ஆம் தேதி தான் அப்படின்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இவர் வந்து 1977வது வருஷம் மார்ச் மாதம் பிறந்தாரு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கணக்கு சொல்றாங்க. ஆனா இவருடைய கொடுத்த டேட்டு வந்து என்னன்னா, இவர் வந்து 1/1/78 தான் கொடுத்துருக்கிறாரு பாஸ்போர்ட்லாம். அதனால வந்து 1/1/78 தான் இவருக்கு வந்து ரெக்கக்னைஸ்டு டேட்டு அப்படின்னு. இந்த கணக்கில் பார்க்கும்போது இவர் பிறந்த நேரம் வந்து 12:35, அது வந்து கரெக்டாக தான் இருக்கு அப்படின்றாரு. அப்போ 1ஆம் தேதி பொழுது விடிஞ்சா 1ஆம் தேதி அப்படின்னு கணக்காகுது. அப்போ 1ஆம் தேதி ஏர்லி மார்னிங் 12:35 பிறந்திருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா இவருடைய நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் வருது. லக்னம் வந்து கன்னி லக்னம் வருது. இப்போதான் நம்ம கன்னி லக்ன ஜாதகரை பார்த்தோம். இப்போ இவர் ஒரு கன்னி லக்ன ஜாதகம். இப்போ கன்னி லக்ன ஜாதகம் பார்த்துங்க. இப்போ இந்த ஜாதகத்துல பார்த்துங்க, எல்லாருமே போட்டு பார்த்துங்க அவங்க அவங்க கையில். 1/1/78 விடிகாலம் 12:35. திருவண்ணாமலையில் பிறந்தாரு. சிலர் வந்து திருக்கோயிலூர்ல பிறந்தாருன்னு கூட சொல்றாங்க. ஆனா திருவண்ணாமலை தான் பிறந்திருக்காருன்னு கணக்கு வருது. இப்போ இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இவர் ஜாதகத்துல வந்து லக்னம் வந்து கன்னி லக்னம், லக்னம் வந்து கன்னி லக்னம். லக்னத்துல வந்து ராகு இருக்கிறாரு, 3ஆம் இடத்துல புதன் இருக்காரு, 4ல சூரியன் சுக்கிரன் இருக்காரு, 7ல கேது இருக்காரு, 10ல குரு இருக்காரு, 11ல செவ்வாய் இருக்காரு. இப்பதான் நம்ம ஏறக்குறைய அந்த டைம் தான் பிறந்தோம். 98 தானே, இது 78 தானே. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம் மாதிரி ஏறக்குறைய இருக்குது.
செவ்வாய் நீச்சமாக இருக்காரு. சந்திரன் சனி வந்து காம்பினேஷன் ஆயிருக்கு, புணர்வு தோஷத்தில் இருக்காரு. இப்போ வந்து சந்திரன் சனி வந்து 26 டிகிரியில் சந்திரன் இருக்காரு, சனி வந்து 7 டிகிரியில் இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ராகுவும் லக்னமும் நெருங்கிய டிகிரியில் இருக்காங்க. ராகு 17 டிகிரியில் இருக்காரு, லக்னம் வந்து 21 டிகிரியில் இருக்கு அப்படின்னு கணக்காக மிக நெருங்கிய டிகிரியில் இருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். பட் அம்சத்தில் வந்து அதே செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. அதனால வந்து நீச்சபங்க ராஜயோகத்தை பெறுறாரு சொல்லப்போனால். அடுத்தபடியாக குரு பார்க்கணுங்கன்னா குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்காரு. 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் வந்து 10ல் இருக்கிறாரு. அது வந்து கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒன்று கணக்கு ஒன்று வரும். சரி, பட்டு கேந்திராதிபத்திய தோஷம் இருந்தாலும் இந்த ஜாதகர் வந்து 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் ராகு குரு இருக்கிறதுனால குரு சம்பந்தமான ஒரு வேலைகளை செஞ்சு கொண்டு இருக்கிறார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். அப்போ குரு வந்து எதில் இருக்கிறாரு? மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்காரு, அஷ்டமாதிபத்திய தோஷத்தில் அஷ்டம நட்சத்திரத்தில் இருக்காரு, அஷ்டம ராசியோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ அதனால வந்து வெளியூர் பிரயாணங்களில் போய் எங்கேயோ மறைஞ்சிருந்து வாழ்றாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, ரைட். இப்போ இது வந்து இவரை பற்றி நம்ம யாரும் சொல்ல வேண்டியதில்லை. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தானே, இது தெரியாத கதை கிடையாது.
சார், இவருக்கு ஹீலிங் பவர் இருக்குதுன்றாங்க, அது எதை வச்சு சார் பார்க்கணும்?
இப்போ வந்து பொதுவாக வந்து கன்னி லக்னக்காரர்களுக்கு, கன்னி ராசிக்காரர்களுக்கு அந்த ஹீலிங் பவர் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரர்கள் ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது நர்ஸாக இருந்தாலோ இல்லை டாக்டராக இருந்தாலோ இல்லை ஒரு நோயாளி படுத்துருக்கிறாரு, அவரை பார்த்துக்கிறதுக்கு சுடுதண்ணி காய வச்சு கொடுத்து அவர் கொஞ்சம் பார்த்துக்கிறாருன்னா உடனே அந்த நோயாளி சீக்கிரம் ஹீல் ஆகிடுவாங்க டெஃபினட்டாக. ஆனாலும் நிச்சயமாக இவருக்கு ஹீலிங் பவர் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, டெஃபினட்டாக இருக்கும். ஆனாலும் கன்னி லக்னம் பொதுவாக நீங்கள் எந்த கன்னி லக்னம் எடுத்துங்கோ, எந்த கன்னி ராசி எடுத்துங்கோ, அவங்க வந்து ஒரு நர்சிங், இப்போ நமக்கே உடம்பு சரியில்லைன்னா அவங்க கூட ஒரு நாள், அவங்க நம்ம கூட ஒரு நாள் இருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிடுவோம், ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ் ஆகிடும். காது கேட்கல, நீங்க என்ன பேசுறீங்க? இப்பதான் கேக்குது, சொல்லுங்க.
ஆமா, எனக்கு கன்னிராசி தாங்க, அதனால நான் யாரு கூடயா போனோம்னா ஆஸ்பத்திரி போனோம்னா அவர் ஜாலியாவே வந்துகிட்டு இருக்கோம். உண்மைதான், நீங்க சொன்ன கரெக்டு தான்.
நீங்க ஒண்ணும் இல்லை, யாருன்னா உடம்பு முடியாதவங்கள உடம்பு முடியாதவங்க கூட ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ஏறி உட்காந்துக்குவாங்க.
கரெக்டா இருக்கு.
ஹீலிங் பவர் வந்து நிச்சயமா உண்டு கன்னிராசி கன்னிராசிங்களுக்கு.
Correct correct sir. நான் போய் நான் செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டா இருக்கு.
சரி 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 சரி, ஓகே, சரி. அடுத்து இவர் வந்து 12வது வயசுலயே வந்து உடல் தாண்டிய அனுபவம் அப்படின்னு ஒரு லெக்சர் கொடுத்துருக்காரு. 12 வயசுலயே உடல் தாண்டிய அனுபவம், 7ஆம் கிளாஸ் படிக்கும் போதே, அதாவது உடலை தாண்டிய ஒரு அனுபவம் இருக்கு, அது வந்து மைண்ட் அளவில் உடல் தாண்டிய அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உடல் தாண்டிய அனுபவத்தின் மூலமாக அவர் என்ன கண்டாரு அப்படின்னா, அவர் தான் ஸ்பிரிச்சுவல் பவரை கண்டார். அப்போ ஸ்பிரிச்சுவல் பவரை கண்டு அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாரு, அதை வந்து புக்கா வேற எழுதினாரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து இவர் பண்ணியிருக்கார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியா வந்து இவர் வந்து அந்த 12வது வயசு 31/5/1990 அன்னைக்கு வந்து என்னன்னா புத்த பூர்ணிமா. அந்த புத்த பூர்ணிமால இவர் வந்து வேலையை காமிச்சார் முக்கியமா. அப்போ அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இவர் ஜாதகத்துல வந்து அதுக்கப்புறம் மயிலாப்பூர்ல போய் ராமகிருஷ்ண மடத்துல வந்து வேத ரகசியங்களை படிச்சார். வேதம்னா என்ன, சான்ஸ்கிரிட்னா என்ன, இருக்கு எஜுர் சாம அதர்வண 4 வேதங்களையும் படிச்சாரு மயிலாப்பூர்ல ராமகிருஷ்ண மடத்துல. அப்போ 1990ல இவருக்கு என்ன தசை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரமகா தசை நடக்குது. அப்ப சந்திரமகா தசை வந்து 11க்குரியவருடைய தசையா ஆயிடுறாரு அப்படின்னு அர்த்தம். பூர நட்சத்திரத்துல இருக்காரு, அப்ப கலைகளுக்குள்ள போயிருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். 1/1/2000 அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து இனிஷியேஷன் வாங்கியிருக்காரு. அப்பதான் முக்தி மோட்சம் குருநாதர்கிட்ட இனிஷியேஷன் வாங்கியிருக்காரு. 1/1/2000 ஞான அனுபூதி முக்தி இனிஷியேஷன் இமயமலையில போய் வாங்கியிருக்காரு. அப்போ அந்த டைம்ல இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையில சந்திர புத்தி நடக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, செவ்வாய் தசை சந்திர புத்தி. அப்போ செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஷ்டமாதிபதி தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுதான் இவர் வந்து உடலை விட்டு வெளியே போயிருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்போ உடலை விட்டு வெளியே போகக்கூடியது 8ஆம் இடம் வந்து உயிர் பிரிவுன்னு கூட சொல்லலாம். அப்ப அந்த உயிரை வந்து பிரிச்சு காமிச்சிருக்கிறார் 1/1/2000ல. 1/1/2000ல அப்படின்னா 22 வயசுல இவர் வந்து அந்த சாதனையை பண்ணியிருக்கார். அதனாலதான் அவருக்கு வந்து நித்திய ஆனந்தம்னு, நித்யானந்தம் ராஜசேகரன் என்கின்ற பேரை வந்து நித்யானந்தன் பேரை வந்து அந்த இடத்துல 1/1/2000 அன்னைக்கு தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த பேர் வந்து அவருக்கு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தபடியா வந்து 2003ல இவர் வந்து பெங்களூர்ல போய் ஆசிரமம் வச்சார். 2003 ராகு மகாதசை, ராகு புத்தி இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். 2002 ராகு மகாதசை, ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு. அப்ப ராகு புத்தியில வந்து இவர் வந்து பிடரி ஆசிரமத்தை ஸ்டார்ட் பண்ணாரு பெங்களூர்ல. இங்க ஏன்னா திருவண்ணாமலையை விட்டு ஓடி போய் அங்க ஆரம்பிச்சாரு. அப்ப எப்போ ராகு தசை போகங்கள் கொடுக்கறதுக்காகவே ராகு வந்து ஆசிரமத்தை ஆரம்பிச்சார். ஞாபகம் வச்சுங்க. அதுவும் நல்ல செட்டியார் வீட்டுல போய் சாப்பிட்றதுக்கு போனார். கரெக்டா செட்டியார் வீட்டுல சாப்பிட்டுன்னு அங்கிருந்து இந்த சிஸ்டத்தை ஆரம்பிச்சார். வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் 2010 தான் இவருக்கு வந்து ரஞ்சனியா பேர் என்ன, ரஞ்சனி தானே, ரஞ்சனி தொடர்பு ஏற்பட்டது 2010.
ரஞ்சிதா ரஞ்சிதா ரஞ்சிதா
ரஞ்சிதா, ஆமா ரஞ்சிதா. அது 2010 வந்தது. 2010 தான் அந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணது. 2/3/2010 ரஞ்சிதாவோட இருந்த வீடியோ. அது வந்து எப்போ நடந்ததுன்னா 2010 பிப்ரவரி மாதம். 2010 பிப்ரவரி மாதம் எதுனா ராகு தசையில சனி புத்தி, புதன் புத்தி வந்து மார்ச் மாதம் தான் ஆரம்பிக்குது. மார்ச் மாதம் தான் ஆரம்பிச்சது. புதன் புத்தி ஆரம்பிச்ச உடனே தான் அந்த வீடியோ பப்ளிஷ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி. அப்போ புதன் புத்தியில வந்து லக்னாதிபதியினுடைய புத்தி. அப்போ ராகுல லக்னாதிபதி புத்தி. அப்போ ராகு வந்து லக்னாதிபதினா ஏதோ வந்து டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளம். நல்லா புரிஞ்சுங்க, டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளம். அப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளத்தினால தான் அந்த வீடியோ வெளியே வந்தது, வேற ஒன்றும் இல்லை. அப்போ ஏதோ வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல ஏதோ ஒரு மறைமுகமான டீலிங்ஸ், அந்த டீலிங்ஸ் ஒர்க் அவுட் ஆகாததுனால அந்த வீடியோ வெளியே வந்தது, வேற ஒன்றுமே இல்லை. இது வந்து என்னன்னா சனி ராகுல சனியில வந்து நடந்த நிகழ்ச்சி. அது வந்து புதன்ல வந்து வெளியே கொண்டாந்தாங்க. வெளியே கொண்டாந்த உடனே இது ஏப்ரல் 2010, அதே 2010 அதே ஏப்ரல் 2010 இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகி ஜஸ்ட் ஒரு மாசத்துல அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் ஆகி அப்புறம் வெளியே வந்தார், ஜாமீன்ல வெளியே வந்தார். அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் மைசூர் ஜெயிலில் இருந்திருக்காரு. மைசூர் ஜெயிலில் உட்காந்துட்டு வெளியே வந்திருக்காரு. ஜாமீன் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஜாமீன் வந்திருக்கு. அந்த டைம்ல தான் இவருடைய ஆசிரமம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வச்சாங்க. அப்பதான் போலீஸ் வந்து இவர் ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்சது. அது வரைக்கும் நுழையல. சரி, 2012 என்ன பண்ணாரு, மதுரை ஆதீனமா துணை ஆதீனமா பதவி ஏற்றாரு 2012.
2012 அப்போ என்ன அர்த்தம்? 2012 இவருக்கு வந்து கேது ஸ்டார்ட் ஆச்சு. ராகுல கேது ஞானத்திற்கு ஞானாதிபதி பீடாதிபதியாக மாறினார். 293வது ஆதீனமாக வந்தார். அக்டோபர் மாதம் 2012. அக்டோபர் 2012 என்ன நடக்குதுன்னா கேது நடக்குது. அதாவது ராகுல கேது ஓடுது. அது கொஞ்ச நாள்ல கேன்சல் ஆயிடுச்சு. அக்டோபர் ஒரு ஒன்றரை கொஞ்ச நாள்ல அதாவது 2012 கொஞ்ச நாள்லயே தான் ஒரு மாசம் 2 மாசத்துலயே அந்த போஸ்ட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. சரி, 2014 ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு இவருக்கு. 2014 சுக்கிரன், ராகுல சுக்கிரன் பெண் தொடர்பு. அதாவது ரஞ்சிதா வந்து வேற மாதிரி பிரச்சனை. ரஞ்சிதா வந்து 2010 டாக்குமெண்ட் ப்ராப்ளம், வேற ஒண்ணுமே இல்லை. அது முழுக்க முழுக்க ரீசன் வந்து வேற. அது வந்து அசெட் ப்ராப்ளம், சொத்துக்களினுடைய பிரச்சனை. ஆனால் தான் ராகுல சனியில வந்து நடந்த நிகழ்ச்சி அது. அது வந்து பப்ளிஷ் ஆனது வந்து வீடியோ பப்ளிஷிங் வந்து முதல்ல வந்து புக்கில் தான் போடுற மாதிரி இருந்தது. அது வந்து புக்கில் போடாமல் அது வந்து வீடியோவாக கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஒரு டிவி மீடியா வந்து சப்போர்ட் பண்ணிச்சு. அந்த சப்போர்ட் பண்ணதுனால அது வந்து வெளியே வந்துச்சு. சரி, அது ஒரு விதத்துல இவரை வந்து ஃபேமஸ் ஆக்கி விட்டுச்சு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா புதன் புத்தி, லக்னாதிபதி புத்தி, ராகுல லக்னாதிபதி வந்து ஒரு மிஸ்டீரியஸ் கொடுத்தாலும் பூஸ்ட் பண்ணி விடுது, பூஸ்ட் பண்ணி விட்டுச்சு இவரை. சரி, இந்த 2014 சங்கீதான்னு ஒரு பொண்ணு வந்து செத்து போச்சு பிடரி ஆசிரமத்துல. அது வந்து இன்வெஸ்டிகேஷன் வச்சு சிபிஐ கேஸ்லாம் ஃபைல் பண்ணாங்க. அப்போ 2014 பப்ளிஷ் பண்ணாங்க. எடுத்த கேஸ் வந்து 2019 அரெஸ்ட் வாரண்ட் வந்துச்சு. 2019 அரெஸ்ட் வாரண்ட் வந்து பாஸ்போர்ட் வந்து முடக்கினாங்க 2019. அப்போ 2014 என்ன நடந்தது அப்படின்னா ராகு மகாதச சுக்கிர புத்தி. ராகுல சுக்கிரன் நடந்தா என்ன நடக்கும்? பெண்ணோட தொடர்பு. அப்போ வந்து ஆக்சுவலி ரஞ்சிதா தொடர்பு வந்து சின்ன விஷயம், இந்த சங்கீதா தொடர்பு தான் பெரிய விஷயமா இருந்தது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்போ 2019 இவருக்கு வந்து ப்ராப்ளம் கொடுத்தது. 2019 பாஸ்போர்ட் வந்து முடக்கினாங்க. பாஸ்போர்ட் எப்போ முடக்கினாங்களோ 2019 இவர் வந்து லெஃப்ட் ஆனார் அப்ராடுக்கு. 2019 எப்போ செவ்வாய் புத்தி, அதாவது ராகு தசை முடிவு, வேற ஒன்றும் இல்லை. அப்போ இவருடைய ரைஸ் அண்ட் ஃபால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு தசையில வந்து முடிஞ்சிச்சு. நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ராகு தசையில தான் இவர் வந்து ஆசிரமத்தை ஆரம்பிச்சாரு, பிடதி ஆசிரமத்துல. அதே ராகு தசையில இந்தியாவை விட்டு வெளியே போனார். இப்போ வந்து இந்தியாவில் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறார். இப்போ இவர் வந்து இந்தியாவுக்குள்ள வந்தா at any time he will be arrest ஆவார் கண்டிப்பா. அது எதனால அரெஸ்ட் ஆகிறாருன்னா இந்த சங்கீதா வழக்கு தான் பெரிய வழக்கா இருக்கு. ரஞ்சிதா வழக்கெல்லாம் ஒரு வழக்கே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஓகேங்களா? ஸோ அப்போ சங்கீதா வழக்கு தான் டிஸ்டர்பன்சஸ் கொடுக்குது. சரி, இப்போ இவருடைய லைஃப் இப்போ அதுக்கப்புறம் குரு தசை ஆனார். குரு தசையில தான் ராகு செவ்வாயில வெளியே போனார். எப்பவுமே பாருங்க, அவர் வந்து இனிஷியேஷன்ல தன்னை மறந்த நிலையை வந்து அனுபூதியை பெற்றது செவ்வாய் புத்தி தான். அதே செவ்வாய் புத்தியில தான் இந்தியாவை விட்டு அப்ராட் போனார், வெளியே போயிட்டார், ஸ்கிப் ஆயிட்டார். எங்க போனாருன்னு தெரியாது. எங்க போனாருன்னு தெரியாததுனால அப்ஸ்காண்டட். எட்டாவது புத்தி செவ்வாய் புத்தி அப்ஸ்காண்டிங் கொடுத்துருக்கு. நல்லா பார்த்துக்குங்க, அப்ஸ்காண்டிங் ஆயிருக்காரு. அப்ஸ்காண்டிங் ஆயிட்டு இப்போ காணாம போயிட்டாரு. இப்போ ஆனால் மீடியாவில் வெளியே வந்துக்கிறார். அப்போ குரு புத்தி, குரு தசை, குரு புத்தியில வந்து அவர் ஸ்டெடி ஆனார். 2020 2021ல ஸ்டெடி ஆனார். சனி புத்தியில அவர் இடம் வாங்கினார். சனி புத்தி வாங்கி கைலாசாவை ஸ்டார்ட் பண்ணாரு 22ல. அப்போ சனி பாருங்க அங்கே ஒர்க் அவுட் ஆச்சு. சனி வந்து இம்மூவபிள் அசெட்ஸ் கிரியேட் ஆச்சு சனி தசையில. இப்போ மறுபடியும் புதன் தசை ஃபுல் புதன் புத்தி, அதாவது குரு மகா தசை புதன் புத்தியில மீடியாவை நிறைய விட்டுட்டே இருக்காரு. 2023 எண்டுல இருந்து 24 25ல வீடியோ வந்து நிறைய பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கு, அங்கிருந்து வந்துட்டே இருக்கு. ஸோ இப்போ கேது புத்தி, குரு தசை கேது புத்தி இப்போ வரப்போகுது. குரு தசை கேது புத்தியில ஒரு சின்ன டிஸ்டர்பன்சஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து எப்போ வருவார் இவரு அப்படின்னா எப்போ வருவாரு நீங்க தான் சொல்லணும், எந்த புத்தியில வருவாருன்னு. 17 வயசுல வீட்டை விட்டு வெளியே போனாரு. கரெக்டா 17 வயசு வரைக்கும் வீட்டு சாப்பாடு. சொல்லுங்க சிவா. இப்போ வந்து ராசி நவாம்சம்
கேது கேது புத்தியில் வெளியே வரும் அப்படி.
என்ன சார்?
கேது புத்தியில வெளியே வரும் அப்படி வரும் கொஞ்சம்.
கேது புத்தியில
வெளியே வரும் அப்படி பப்ளிக் கொஞ்சம்
வெளியே வருவார், வெளியே வருவார், கண்டிப்பா வெளியே வருவாரு. வெளியே வரும்போது என்ன ஆகும், அவர் வந்து மேபி அரெஸ்ட் ஆவார்.
கண்டிப்பா
அது நடக்கும், கண்டிப்பா கைக்கு விலங்கு போடுவாங்க. அது ஏன் கேதுல நடக்கும்னா, கேது நிக்கிற இடம் வந்து 7. அப்ப 7ங்கிறது என்ன, வெகுஜன தொடர்பு, பப்ளிக். அப்போ கேது வந்து புதன சாரம் வாங்கி தன், அதாவது லக்னாதிபதி சாரமே வாங்கி 7 நிக்கிற அப்படி. அப்போ லக்ன ஜாதகர் வந்து கண்டிப்பா 7 நிற்கும் போது கேது 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய கேது தொடர்பு புத்தியோ அந்தரமும் வரும்போது இவர் கண்டிப்பா பழைய இடத்துக்கு கொஞ்சம் வரும். அப்படி இருந்தாலும் கெட்ட பேர் ஆனது ஆனதுதான் இவருக்கு, புரியுதுங்களா? கண்டிப்பா வெளியே வந்தா அப்படின்னா அந்த மாநில அரசாங்கம் இவர் கைக்கு விலங்கு போடும். ஆனா அது பெருசா பண்ண மாட்டாங்க, பெருசா ஆகாது, பெரிய விஸ்வரூபம் இருக்காது.
கண்டிப்பா பெருசா ஆகாது. நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம். ஆனா கொஞ்ச நாள் அரெஸ்ட் ஆவாரு கண்டிப்பா, டெஃபினட்டா.
கண்டிப்பா
கொஞ்ச நாள் உள்ள இருப்பாரு, அப்புறம் வெளியே வந்துருவாரு. மறுபடியும் சுக்கிர தசையில சுக்கிர புத்தியில மறுபடியும் இவர் லீடர்ஷிப் குவாலிட்டியை எடுத்துருவாரு நிச்சயமா.
அதாவது ஐயா, சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் கிட்ட ரொம்ப நெருங்கிய பாய்க்கு 5 பாய் கொடுக்குற அப்படி. இது வந்து அவருடைய இல்லற வாழ்க்கை அவுட்டு. அவர் என்ன சொல்றாங்க அவர் ஏன்னா
ஏன் கேட்டீங்கன்னா, செவ்வாய் பாருங்க 4வது பார்வையா 2ஆம் வீட்டை பாக்குது, சனி வந்து 3வது பார்வையா 2ஆம் வீட்டை பாக்குது. அதனால 2ஆம் வீட்டு அதிபதியும் அஸ்தங்க தோஷம் பெற்றாரு. அதனால இவருக்கு வந்து குடும்பஸ்தானம் அவுட்டு அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே இல்லாம
அவர் வேணா ஆசைக்கு
மூணாம் இடத்தினுடைய வீரிய ஸ்தானாதிபதி பாருங்க. வீரிய ஸ்தானாதிபதி வந்து புதன், அதாவது சாரி வீரிய ஸ்தானத்துல புதன் இருக்காரு. அப்ப வீரியம் குறையுது. வீரிய ஸ்தானாதிபதி வந்து செவ்வாய் நீச்சமாயிட்டார். அப்ப வீரியம் ஒன்றும் கம்மியா போச்சு. அப்போ இவர் வந்து வீரியம் வந்து இவருக்கு பெண் சுகம்லாம் ஒன்றும் தேவை, கண்டிப்பா இவருக்கு தேவையில்லை நிச்சயம். இவர் எதிர்பார்க்கல. ஆனாலும் எதிர்பார்க்காம
அவர் அதுக்கு அது போவே இல்லை. அவரு சும்மாவே பழிய போட்டாங்க, நானும் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு.
ஆமா, அது என்ன ஆகுதுன்னா மூணாம் இடம் வந்து இவருக்கு அந்த வீரிய ஸ்தானம் வந்து பலமா இல்லை, அதனால பெண்ணோட தொடர்புலாம் இல்லை அப்படின்னு நல்லா தெரியுது பார்த்தா.
கண்டிப்பா.
ஆமா. ஆனா லக்னத்துல ராகு இருக்கிறதுனால போகங்களை விரும்புறார். அதுதான் பேரு
இவர் வந்து முழுக்க முழுக்க செய்யறது எல்லா வேலையும் 420 வேலை தான்.
ஆமா,
செய்யறது எல்லா வேலையும் 420 வேலை தான். ஆமா,
சீமான் ராஜயோகம்னு ஒரு பெரிய ராஜயோகம் வந்திருக்கு. கன்னி ராகு ஆமேறு சுறா நண்டுன்னு ஒரு பாடல் ஒண்ணு, புலிப்பாணி பாடல் பாரு. அந்த பாடல் கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி கிரக நிலை இருக்கு பாருங்க இதுல. சோ அதனால வந்து அந்த கிரக நிலையை கூட்டி கொடுக்குது. அதனால இவர் எப்படியா இருந்தாலும் பெரிய ஆள் பெரிய ஆள் தான்.
அதாவது ஐயா, இவருக்கு வந்து சுக்கிரனும் சூரியனும் அஸ்தங்கதம் அடைஞ்சாலும் அந்த ரெண்டுமே இணைவு தனுசுல இணையுது இல்லையா? அவருக்கு வந்து அவருடைய ஆசிரமோ அவருடைய வீடோ எப்பவுமே ஒரு பிரம்மாண்டமான இடத்துல இருக்கும்.
குரு பாக்குறாரு.
கண்டிப்பா. ஆமா, குரு பாக்குற அப்படி பிரம்மாண்டமான இடத்துல தானே. இவன் யாரு பேசுமே கேட்க மாட்டான். அதான் பிரச்சனையே இந்த ஆளுக்கு.
இவர் யாரு பேச்சும் கேட்க மாட்டார்.
அதுதான் பிரச்சனையே.
இவர் தான் நானே கடவுள்னு சொல்லிட்டாரு. இவர் தான்.
ஆமா,
நானே கடவுள்னு சொல்றது கேட்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா லக்னத்துல ராகு
லக்னாதிபதி குரு வக்கரங்க ஐயா. லக்னாதிபதி குரு வக்கரம். நாடிப்படி பாத்தீங்கன்னா லக்னாதிபதி புதன் வக்கரம், நாடிப்படி குருவும் வக்கரம். அப்ப ஜாதக நம்ம பாரம்பரியத்துல பார்க்கும்போது புதனும் லக்னாதிபதி புதனும் வக்கரம், நம்ம நாடி ஜோதிடத்தை பார்க்கும்போது குருவும் வக்கரம். அப்ப ஜாதகரை குறிப்பிட்ட எல்லா கிரகம் வக்கரகதி அணிக்கும் போது இவன் சொல்றதை நாம கேட்டுக்கணும், நாம் சொல்றதை அவன் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அப்போ ஜாதகர் வந்து தான் தோன்றித்தனமா போய் மாட்டிக்குவாரு volunteer.
Yes yes, correct correct, okay, right sir, okay, நல்ல பாயிண்ட். நம்ம இது வந்து நல்லா பார்த்தேன். இது வந்து கொஞ்சம் சரி ஒரு செக் பண்ண எல்லாமே படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்ல
இல்லைங்க இல்லைங்க, அருமையான இது, ரொம்ப நல்லா இருக்குது ஐயா.
நல்ல பாயிண்ட் இது அப்படின்னு தான் இந்த ஜாதகத்தை எடுத்தேன்.
இல்லைங்க, நீங்க ஜாதகம் இந்த ஜாதக ஆய்வு போடுறது உண்மையாவே நிறைய நாலேஜ் வள தெரியாது, தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க உங்ககிட்ட நிறைய விஷயம் நாங்க கத்துப்போம். நீங்க வந்து நிறைய விஷயம் டிப்ஸ் கொடுக்குறீங்க, அதெல்லாம் நம்ம இதுல இப்படி நடக்குமா அதெல்லாம் உண்மையாவே அருமையா இருக்குது. நீங்க கண்டினியூ பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
இது வந்து நானே சொல்றது கூடாது, நீங்க யாருன்னா நீங்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் சொன்னீங்கன்னா அதனால நான் கொஞ்சம் பெனிஃபிட் அடைவேன்.
சார் சார், லக்னத்துக்கு மூணாம் இடத்துல புதன் இருக்காருல்ல சார்?
ஆமா.
அப்ப அவர் அதுக்கு சரிப்பட மாட்டார்ல சார்?
அதுதான் சொன்னேன் நான் தான். அதுதான் அதாங்க, லக்னாதிபதி மூணாம் இடத்துல போய் உட்காராரு, மறையிறாரு. லக்னத்துல ராகு வேற இருக்காரு. லக்னத்துல ராகு இருந்தா விந்துக்கள் வந்து சேதமடையும் கண்டிப்பா. விந்துக்கள் உயிரணுக்கள் இருக்காது. என்ன அது இல்லாம மூணாம் ரத்தத்தினுடைய ரத்தமே அவருக்கு வந்து பிரச்சனை. செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கார். மூணாம் அதிபதி வீரிய ஸ்தானாதிபதி வேற. என்ன அதனால வந்து இதெல்லாம் பார்த்து தான் நான் சொல்றேன். அதனால அப்போ வந்து மூணாம் அதிபதியும் அவுட்டு, மூணாவது புதனும் இருக்கார். அதனால டிஸ்டர்பன்சஸ் வந்துடுது.
அதே மாதிரி குருதசை முடியும் போதும் பாதிக்கப்படும்ல சார்? நோய் பிணிங்கிறது குருதசை முடியும் போது பாதிக்கும்ல சார்?
இவருக்கு வந்து நோய் பிணி வந்து பெருசா வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆமா, ஏன்னா இவர் வந்து லக்னத்துல ராகு, உடம்பு வந்து பாம்பு மாதிரி இவரு.
வராது வராது.
என்ன அதனால ஒன்றும் பெருசா ஒன்றும் வராது.
பொதுவாகவே ஐயா, யாருக்கெல்லாம் இந்த ராகு சர்ப்பதோஷம் லக்னத்திற்கும் லக்னத்துல ராகு இல்ல கேது இல்ல ஏழுல ராகு கேது நிக்கிறவங்க சொந்த ஊரை விட்டு அவங்க வெளியூர் நகர நகர ஜெயிப்பாங்க ஐயா.
அதான் இவர் வெளியூர் போனதால தான் ஜெயிச்சாரு.
ஆமா, வடமேற்கு திசை, வடக்கு திசை, மேற்கு திசையில இவங்க சிறப்பா ஜெயிப்பாங்க. இவர் அப்படிதான் ஜெயிச்சா. அப்படி ஒவ்வொருத்தரும் இந்த, ஏன்னா இது ஒரு சின்ன ஒரு தாத்பரியம் தான். எப்பவுமே சர்பம் சொல்லக்கூடிய இந்த பாம்புகள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சா அந்த குஞ்செல்லாம் சாப்பிடும்.
அதாவது சார்
அதுக்கிட்ட எதெல்லாம் தப்பிச்சு ஒண்ணு ரெண்டு ஓடுதோ அதை தான் ஜெயிக்கும். அந்த கான்செப்ட் தான் இது.
அதே மாதிரி சார், கன்னியில ராகுந்தா கன்னி பெண்கள் கூட்டம்னு சொல்லுவாங்க. அவரை சுத்தி கன்னி பெண்கள் கூட்டம் இருக்கும், இல்லைன்னா பெண்கள் கூட்டம் இருக்கும். கன்னியில ராகு இருந்தா அவரை சுத்தி அதிகமான எண்ணிக்கை நபர்கள் இருப்பாங்க.
மூணாம் வீட்டுல புதன், அப்ப மூணுங்கிறது கம்யூனிகேட், தொடர்பு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெகுஜன தொடர்புல எளிமையா கிடைக்கும். ஏன்னா புதன் வந்து இவருக்கு வீரியம் மட்டும் தான் பிரச்சனை. ஆனா கம்யூனிகேட் வந்து இவருக்கு ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். எல்லாத்தாலையும் வாழ்க்கை வந்து அமையும் இவருக்கு அவ்வளவு. ஆமா, தொடர்புகள் எல்லாமே.
இல்ல அவர் வந்து நல்லா தொடர்புலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா தான் இருக்காரு.
ஏன்னா புதன்
தொடர்புலாம்
அருமையான தொடர்பு ஜாதகம் வருது. அந்த எப்படி சொல்ற குடும்பத்தான அவுட், வேற ஒண்ணும் இல்ல. நட்டு இது பெரிய பெரிய பேரு புகழும் மறைமுகம் வரக்கூடிய ஜாதகம்.
அவர் 17 வயசுலயே வெளியே வந்துட்டாரு. வெறும் குடும்பமே விரும்பல அவரு. சரி சரி சரி. ஸோ நல்ல ஜாதகம், நல்ல அருமையான ஜாதகம். இப்போ இது வந்து இதை பத்தி யாராவது பார்த்துங்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லலாம். சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இது தப்போ ரைட்டோ சொன்னீங்கன்னா கூட நல்லா தான் என்ன கேட்டா.
இல்லைங்கய்யா, நாங்க சொன்னது எனக்கு சரியா தப்பான்னு தெரியல. இதுல யார் நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்க. இதுல எந்த மாற்றம் கருத்து இல்லை. நல்ல விஷயம் தானே தெரிஞ்சது குரு சொல்றேன். அப்படி எவ்வளவு
நான் சொல்றது கூட ரைட்டுன்னு 100% ரைட்டு கிடையாது. கடவுள் தான் தெரியும் எல்லாமே ரைட்டுன்னு. நம்ம பட் நம்ம வந்து அனலைசிஸ் பண்றோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதுக்கு அதுக்கு சொல்லுங்க சிவா.
ஆய்வு ஜாதகங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மறுபரிசீலனை பண்ண மாதிரி.
ஆமா,
ஒரு மறுபரிசீலனை பண்ணும் பொழுது மறைக்கப்பட்ட தவறுகளும் எடுக்கப்பட்ட தவறுகளும் அது எங்கெங்க சரி பண்ணணுமோ சரி பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அதுல குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
Okay okay.
ஆனால் இந்த ஜாதக ஆய்வு வந்து என்னதான் ஜோட கத்துக்கிட்டாலும் அவனை மிருகத்தின மாதிரி கொண்டு வந்துட்டே இருக்கும்.
அதுதான் இது அருமையான இதுதான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாயிண்ட் தான்.
இப்ப ஒரு கிளாஸ் எடுத்தோம்னா, ஒரு கிளாஸ் எடுத்து நம்ம பழகணும்னு வச்சுக்கோங்க. அவர் 10,000 ரூபாய் ஃபீஸ் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிளாஸ்ல நம்ம கம்ப்ளீட் ஆறேன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஆய்வு கிளாஸ்ல 10 12 55 வாரம் நம்ம கத்துக்கிட்டோம்னா 5,500 ரூபாய் தான் பீஸுக்குள்ள வரும். 5,000 வச்சுக்கோங்களேன். 5,000க்குள்ள எல்லா சப்ஜெக்டும் ஒரு புஸ்தத்தை, எத்தனையோ புஸ்தத்தை படிச்ச மாதிரி நம்ம கிடைச்சிடும் அனுபவம்.
அதுக்குதான் அந்த காலத்துல வந்து குருநாதர் வந்து இருக்கும்போது அவர் கூடவே பயணிக்கிறது. ஏன்னா அவர் பேசும்போதும் நடக்கும் போதும் உட்காரும் போதும் எழும்போதும் ஜோதிட கருத்துக்கள் வந்துட்டே இருக்கும் ப்ராக்டிக்கலி. அதுக்காக தான் இப்போ வந்து ரெசிடென்ஷியல் கோர்ஸ்ன்னு வைக்கிறது. இந்த ரெசிடென்ஷியல் கோர்ஸ் வந்து ஒரு 4 நாள் ரெசிடென்ஷியல் கோர்ஸ் வச்சா கூட 4 நாள் தங்கணும்னா, அவரோட தங்கணும்னா 40 நாள் தங்கின மாதிரியான ஒரு அனுபவம் நமக்கு கிடைச்சிடும் ஆட்டோமேட்டிக்கா. அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். என்ன கேட்டா இப்போ ஒரு நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு சொல்லிக் கொடுன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன்னு வச்சுக்க, அந்த நேரத்தில் ஏதோ ஒரு பிளான் பண்ணது தான் வரும். ஆனா எதேச்சியா இருக்கும்போது 4 நாள் தங்கி இருக்கும்போது தான் அப்போ பிளான் பண்ணாத விஷயங்கள்லாம் கூட நிறைய வரும். அப்போ அதுதான் யூஸ்ஃபுல்லா இருக்கும் வாழ்க்கைக்கு.
அதே மாதிரி நடைமுறையில உள்ள சிக்கல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல எப்படி பலன் கொடுக்கணும், எந்த மாதிரி கொண்டு போகணும், எந்த மாதிரி ஒரு நம்ம கன்வின்ஸ் பண்ணணும், கிளைண்ட்டை எப்படி கன்வின்ஸ் பண்ணணும், அதெல்லாம் கிளீனா தெரிஞ்சிடும். இதுல ஆய்வுல வந்து அது ஒரு கணக்கு.
நன்றி. வேற ஏதாவது கருத்து இருந்தா சொல்லலாம், இல்ல முடிச்சுக்கலாமா?
நன்றிங்க ஐயா. நன்றிங்க.
நன்றி நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வணக்கம்.
இன்றைய வகுப்பு ரொம்ப நல்லா அருமையா இருந்தது.
இந்த நித்யானந்தா ஜாதகத்தை வந்து பப்ளிஷ் பண்றோம். நன்றி, வணக்கம். உங்களை ஆஸ்ட்ரோ நன்றி.
Thank you sir.
Thank you. நன்றி நன்றி.
நன்றி சார். வணக்கம் சார்.
ஓகே, நன்றி சிவா. நன்றி சிவா.